கர்த்தரை துதிப்பதினால் நமக்கு என்ன நன்மைகள் வருது? நிறைய பேர் பாடு பாடுவோம், எத்தனையோ விதத்தில் துதிப்போம், அவரை ம- மகிமைப்படுத்துவோம். எனக்கு கிடைத்ததெல்லாம் கர்த்தரிடத்தில் தான் வந்தது என்று சொல்லுவோம். இப்பொழுது அந்த காலத்தில் precedence was set. Every time they praised God, a result occurred. ஒரு பதில் வந்துச்சு. இன்னைக்கு ஒரு பகுதி ப வாசிப்போம். இங்கே யோசபாத்து ராஜா ராஜாவை குறித்து வாசிப்போம். இருபதாம் அதிகாரம். ஏன் இப்போ வந்து ஆ
இதற்கு பின்பு மோவாப் புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களோடே அம்மோனியருக்கு அப்புறத்திலுள்ள மனுஷரும் கூட யோசபாத்திற்கு விரோதமாய் யுத்தம் பண்ண வந்தார்கள்.
இப்போ பாருங்க, இப்போ ஒரு செட்டு குரூப்பு.
சி
இப்போ இந்த மோவா புத்திரர், அம்மோன் புத்திரர், அடுத்தது அம்மோனியர் அப்புறத்தில் உள்ள மனுஷரும் எல்லாம் சேர்ந்து யோசபாத்துக்கு நிறையா வந்தாங்க. இது இந்த காலத்தில் நம்மளுக்கு விதவிதமான டிசைன் டிசைனாக வர்ற ப்ராப்ளத்தை குறிக்குது. இப்போ இந்த ப்ராப்ளம் வரும்போது நம்ம இருதயம் என்ன செய்யும்? அதுதான் அன்னைக்கு யோசபாத்துக்கு செய்தது. யோசபாத் ஒரு தேவனுக்கு பயந்த ராஜா, தேவனோடு இருந்த மனுஷன், கர்த்தர் அவரோடு இருந்தார். ஆனாலும் அவனுக்கு என்று ஒரு சூழ்நிலை வருகிறது. அந்த சூழ்நிலை வரும்போது இன்றைக்கி எல்லாருக்கும் வருது பிரச்சனைகள் அப்படின்னு வரும்போது சில சமயத்தில் பெரிய பிரச்சனையாக போயிடும். Everybody has got the Goliath. அவங்கவுங்க கோலியாத்துக்கு ஃபேஸ் பண்ணி ஆகணும். டேவிட் ஒண்டி கோலியாத்தை ஃபேஸ் பண்ணல, நம்மளும் கோலியாத்தை ஃபேஸ் பண்ணுவோம். அப்போ ஃபேஸ் பண்ணும்போது நம்ம இருதயம் என்ன சொல்லுகிறது? இப்போ இந்த வசனத்திலேயே இது கதை மாதிரி படிக்கலாம், ஆனால் ஒரு சம்பவமாக நம்ம வாழ்க்கையில் எப்படி எடுத்துக்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டாவது வந்து ரெண்டாவது வசனத்தை பாருங்கள். சிலர் வந்து யோசபாத்தை நோக்கி, உமக்கு விரோதமாய் ஏராளமாய் ஜனங்கள் அக்கறையில் கடலுக்கு அக்கறையிலிருந்து அக்கறைக்கு சிரியாவிலிருந்து வந்திருக்கிறார்கள். ஆ இதோ அவர்கள் எங்கேதியாகிய ஆ ஆச ஆசோன் தான் நம்ம இருக்கிறார்கள் என்று அறிவித்தார்கள். இப்போ நம்ம சும்மா இருந்தாலும் பயமுறுத்தத்துக்கு நாலு பேர் வருவாங்க. இது நம்முடைய வாழ்க்கையும் வரும். இது எப்படி இந்த பயமுறுத்துதல் எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, நல்லா தான் போயிட்டுருப்போம். திடீர்னு வந்து ஒரு டாக்டர் மெசேஜ் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க.
நல்லா இருக்கிற மனுஷனோட இருதயமும் எப்படி ஆகிடும்? கலங்கிடும், தொங்கிடும். நல்லா தான் போயிட்டுருப்ப, உனக்கு ஒன்றுமே ஆயிருக்காது. ஆனாலும் டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்க? டாக்டர்ஸ் உதாரணத்துக்கு சொல்கிறேன், நான் டாக்டர்ஸ் நான் டாக்டர்ஸை குறை சொல்ல வரல. ஏதாவது ஒரு செய்தி, கெட்ட செய்தி, அந்த செய்தியை கேட்ட உடனே நம்ம பயந்துடுவோம். நேற்று ரெண்டு பேர் வந்து என்னை சந்திச்சாங்க. அவங்கள ஒருத்தர் கேட்குறாரு, அவங்க கேட்ட கேள்வி, கேன்சர் பிசாஸ்னால வருமா? அது உருவாக்குறதே பிசாஸ் தான். இன்னொரு காரியமும் சொல்கிறேன், இது உங்கள் நிறைய பேருக்கு புரியாது. இது ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி ஆறில் நான் ஊட்டியில் ஊடி ஊழியம் செய்து கொண்டிருக்கிற போது ஒரு கேஸ் எனக்கு தே என்னை தேடி வந்தது. கேஸுன்னு சொன்னால் தவறாக இருக்காது, எனக்கு டாக்டர்ஸ் கேஸுன்ற மாதிரி ஒரு பேஷண்ட்டு கேஸுன்னு சொல்கிற மாதிரி எனக்கிட்ட ஜெபம் பண்ண வரங்கிற மனுஷரை பேர் சொல்ல விரும்பாமல் நான் அவர் கேஸுன்னு சொல்கிறேன். ஒரு கேஸ் வந்தது. இது ராத்திரி ஒரு பன்னெண்டு மணிக்கு கொண்டு வந்தாங்க ஒரு போட்டு. Literally that person was walking towards death. அந்த அந்த சகோதரி உடம்புல இருந்த அந்த பிசாசானது என்னை பார்த்தோன்னே பயப்பட தொடங்குச்சு. ஐயோ உங்ககிட்ட கொண்டு வந்துட்டாங்களா அப்படின்னு. நம்மளுக்கு அப்படி சொன்ன உடனே தானே கொஞ்சம் உற்சாகம் வரும். சரி, எதாவது சும்மா இருந்தால் கூட உற்சாகம் வராது. இதுங்க இது மாதிரி பேசும்போது தான் உற்சாகம் வரும். அதனால் உற்சாகம் வந்துச்சு. உற்சாகம் வந்துச்சு. ஆஹா, ஓ, நம்மளை ரெக்கக்னைஸ் பண்ணுறது கூட பாரு, பிசாசு கூட தேவனுடைய மனுஷங்களை ரெக்கக்னைஸ் பண்ணுது, மனுஷன் ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டான். பிசாசு வந்து அதை ரெக்கக்னைஸ் பண்ணுறான். ஐயோ உங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன்னா அப்படின்னா அவ்வளோதான், இன்னைக்கு என் கடமை செய்ய முடியாது போயிடும். என்ன கடமை? கொல்றது. இப்போ நான் சொல்லிட்டேன் நோ கில்லிங் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டேன். ஆர்டர் போட்டோன்னே கொஞ்ச நேரம் போ போ போயிடுச்சு. அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இதெல்லாம் பண்ணி அட்வைஸ்லாம் பண்ணி அனுப்பிச்சு அடுத்த நாள் வர சொன்னேன். அடுத்த நாள் வர சொல்லும்போது அந்த அந்த பிசாசு உடம்புல தான் இருந்தது, அந்த சரீரத்தை, அந்த சகோதரியின் உடம்புல. அது என்ன சொல்லுச்சுன்னு கேட்டால், ஐயா நான் வந்து இந்த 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 சகோதரியோட அக்காவையும் நான் தான் கொன்னேன். அப்போ ஹிஸ்ட்ரி சொல்லிட்டு இருக்குது. இப்போ ரைட்டு ஹிஸ்ட்ரியெல்லாம் பேசுகிற ரைட்டு, எப்படி கொன்னேன்னு கேட்டேன். ஐசியூவில் வச்சு கொன்னேன். இப்போ that was an information for me.
ஸோ எனக்கு அப்போ ஆக்சுவலாக then I did lot of researches and found out பிசாசு நிறைய ஐசியூவில் உட்காந்துட்டு இருப்பாங்க. டாக்டருங்க இருக்கிறாங்களோ இல்லையோ, பிசாசு நிறையா உட்காந்துருப்பான். ஏன் ஐசியூவில் உட்காந்துருக்கான்னா யார் டிக்கெட் வாங்க போகிறாங்கன்னு அவனுக்கு தெரியும். இப்போ இப்போ க கர்த்தருக்கு தெரியும், கர்த்தருக்கு அடுத்தது இவன் தான் இவனுக்கு தெரியும். அப்போ எந்த இப்போ நல்ல ஆத்மாக்கள் மரணமடைய போகிறார்கள்னு சொன்னால் அவங்கள தூக்கிட்டு போகிறதுக்கு ஏஞ்சல்ஸ் welcome. கேட்டால் ஒரு ஒரு பாவம் செய்து ஒரு த தவறுதலாக நடந்து வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற மனுஷன் சாகும்போது அவன் அலறுவான். சம்டைம்ஸ் இப்போ சாவறதுக்கு முன்னால் அலறுவாங்க. இது ஏன் பண்ணுறாங்கன்னு கேட்டால், இந்த இதுங்க இதுக்கு மூஞ்சிங்களை பார்த்த உடனே நம்ம நம்ம பிசாசுங்க நம்ம சினிமாவில் வர மாதிரிலாம் இருக்காது, இது ரொம்ப சீரியஸாக இருக்கும். வேறு சினிமா மேட்ரு ஒரு கொடூரமான தன்மையுள்ள இது இதுங்களை பார்த்த உடனே மனுஷன் அலறுவான். அவங்களுக்கு தெரியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதாவது மாஃபின் கீஃபின்னு போட்டு ஒரு இன்ஜெக்ஷனை போட்டு படுக்க வச்சிருவாங்க. அவங்க விசிபிலிட்டி தெரியாது, அதே தாண்டி தெரியறதுக்கு சான்சஸ் உண்டு. ஆக்சுவலாக if you want to lead deal with the spirit world, அதை நீங்கள் பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உண்மையாக கர்த்தர்ட்ட கேட்டிங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு கண்ணில் திறந்து கொடுப்பாரு, பார்க்கலாம். எதுவுமே நல்லா இருக்காது. நல்லா ஓப்பனாக சொல்லிடுறேன், தயவுசெய்து யாரும் பார்க்காதீங்க. அப்படி பார்க்கணும்னு கேட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களால் தூங்க முடியாது, ரொம்ப மோசமாக இருக்கும். ஸோ ஐசியூவில் வச்சு முடித்தேன். ஐசியூவில் டாக்டர் இருப்பாங்களே, நீ எப்படி உள்ளே பூந்த? டாக்டர் என்னையா டாக்டர்னு பேசுது, டாக்டர் என்னையா டாக்டர். அங்கே ஒரு மெஷினை நோண்டி விட்டேன்னா அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க, நாங்கள் இங்கே வச்சு கழுத்தை நசுக்கிடுவோம். முடிஞ்சு போச்சு கதை. என் வேலையை முடிஞ்சிச்சு, டியூட்டி முடிஞ்சிச்சு, நாங்கள் போயிடுவோம். அப்போ இந்த விக்கெட்னஸ் தெரிஞ்சிச்சு, உள்ளுக்குள்ளே இருக்கிற விக்கெட்னஸ். இதை நான் வந்து இதை வந்து சயின்டிஃபிக்கலாக நம்ப மாட்டாங்க, இது எந்த மக்களுக்கும் புரியாது, இது நடக்கிறது உண்மை. அப்போ நான் என்ன சொல்வேன், எல்லா கிறிஸ்தவர்களுக்கும், எல்லா கிறிஸ்தவர்களும் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற நம்ம நம்ம சபையில் ஐக்கியமாக இருக்கிற டாக்டர்ஸ்க்கும் என்ன சொல்வேன்னு சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஐசியூவில் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்காக ஜெபம் பண்ணுங்க. பாவம் அவன் தான் கடைசி நிமிஷத்தில் இருக்கிறான். Either fight to release release him, இட்டர்னிட்டிக்கு போகிறானா இல்லாட்டி ஹெல் ஃபயருக்கு போகிறானா. இந்த டைமில் இதை தூக்கிட்டு போகிறதுக்கு வந்து நிற்குதுங்க.
அப்போ நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போ இது ஓப்பனாக சொல்லிட்டு இருக்கு. கடைசியில் நான் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் எடுப்பேன். இது நம்ம உடனே கிறிஸ்தவர்களில் அவங்களுக்கு பிசாசு ஓட்ட தெரியாது. கிறிஸ்தவங்க என்ன பண்ணுவாங்க, ஓட்டலாம், யார் வேணால் ஓட்டலாம். அவங்க என்ன சொல்லுவாங்க, ஓ நீ பிசாசோட ரொம்ப பேசுகிற அப்படின்னு. உனக்கு பேச வந்துச்சுன்னா நீ பேசு, பேசுறதுக்கு உன்னால் முடியல, அதனால பயப்படுற பயப்படுறதுனால உனக்கு நீ பேசுகிறேன்னு சொல்கிற. இயேசுநாதர் பேசினார், நீ எத்தனை பேருன்னு கேட்டார். லேகியோன்னாங்க. சரி, பிரசிடென்ட்ஸ் இல்லாமல் பேச மாட்டோம் நாங்கள். சும்மா உட்காந்து கதை க ஊர் கதையெல்லாம் பேசிகிட்டு இருக்க மாட்டோம். எங்கே எங்கே என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்றத இன்ஃபர்மேஷன் எழுப்போம். இது மாதிரி நிறைய என்கிட்ட வீடியோஸ் இருக்குது, எத்தனையோ காரியங்கள் இருக்குது ப்ரூவ் பண்ணுறதுக்கு. அவங்க வீ அவங்க சொந்தக்காரங்களை கேட்டால் அவங்க கரெக்டாக தான் சொல்லுவாங்க, இதெல்லாம் நடந்தது உண்மை, நடக்கிறது உண்மை அப்படின்னு. நான் கேட்டேன் உடனே அந்த ஆளுங்கக்கிட்ட கேட்டேன், செத்தது உண்மை தானா? ஆமாம் செத்தாங்க. இத்தனாம் தேதி செத்தாங்களா? இத்தனாம் தேதி செத்தாங்க. ரைட்டு. இப்போ எனக்கு அப்போ கன்ஃபார்ம் பண்ணுறேன், இதை கதை விடுதான்னு தெரியாது, பொய் சொல்லுதா இல்லாட்டி உண்மையை சொல்லுதான்னு தெரியல. சரி, எடுத்த உடனே then we get serious. Next ஒரு உயிரை எடுக்க போக போகுதுன்றது கிளியராக தெரியுது. So we put a full stop there அங்கட்டில். ஏன்னா அந்த ஃபுல் ஸ்டாப்பு நீ தான் செய்வியா அப்படின்னு செய்யணும். இல்லை, நீயும் செய்யலாம். செய்ய முடியலன்னா உங்களால் உங்க நீங்கள் பயப்படுறீங்க, ஆனால் உங்களால் செய்ய முடியல, எனக்கு பயம் இல்லை, அதனால செய்கிறேன், எனக்கு அந்த வரத்தை கொடுத்துருக்காரு, நான் செய்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன், பிசாசுகளை ஓட்டுற வரத்தை எனக்கு கொடுத்துருக்கிறாருன்னு சொல்லி விசுவாசிக்கிறேன், அதனால் நடக்குது. இப்போ வந்து அந்த இடத்துல அந்த இடத்துல அந்த பிசாசை கட் பண்ணி அதை அனுப்பிச்சிட்டேன். அது ஒரே சேட்டை பண்ணிட்டு கடைசியில் போயிடுச்சு. அது அந்த பெண்ணை ஒரு தொந்தரவும் பண்ணல, பெண் இல்லை, அது பாவம், அது ஒரு வயசான ஒரு ஐம்பது ஐம்பது அறுபது வயசு இருக்கும் ஒரு பாட்டிமா. தப்பிச்சு விட்டோம். இது மாதிரி ஒரு ஒரு ஆத்மாவை தப்பிச்சு விட்டு அவங்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்லும்போது நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்குது. நேற்று அன்றைக்கி ஒருத்தர் வந்து என்னை பார்த்து சொன்னாங்க, நீங்கள் செய்கிற ஊழியம் வந்து ரொம்ப கடினமானது. அப்படிலாம் ஒன்றும் கடினம் இல்லை, கிறிஸ்தவனாக பிறந்திருக்க அத்தனை பேரும் செய்யலாம். ஆனால் பயப்படுறான். ஏனென்றால் அடி வாங்குவோன்னு பயம் பயம் இருக்கும். இப்போ இந்த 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 சம்பவத்தில் பாருங்கள், யோசபாத்தை நோக்கி நிறைய பேச வராங்க ஜனங்கள். யோ உனக்கு விரோதமாக நிறைய பேர் வந்துட்டாங்க. இன்றைக்கும் நம்மளுக்கும் இதுதான், உனக்கு விரோதமாக அநேக பேர் கூட்டிட்டாங்க. கூடின உடனே அப்படி கூட்ட உடனே நம்ம உடனே விட்டு போயிடும், பயந்து பயத்தில் உட்காருவோம். ஐயோ என்ன பண்ணுவானோ ஏது பண்ணுவானோ.